ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்க, அவன் வந்து அல்ஃபா வந்து உள்ளே படுத்து தூங்கிட்டு இருக்கான். பாவம், அவன் தூங்கிட்டு இருக்கானா, அதனால இவருக்கு வந்து விளையாடுறதுக்கு ஆள் இல்லையா. ஸோ இந்த தம்பி என்ன பண்ணுறாரு, சோலோ ரைடர். என்னடா நான் பேசுகிறேன்னா என்ன பேசுகிற நீனு? என்ன பேசுகிற? எனக்கு புரிகிற மாதிரி பேசு, இல்லை என் கூட விளையாடவா அப்படிங்கிற மாதிரி லுக் விட்றான். என்னடா அப்படி தானே விளையாட வரணுமா? நான் விளையாட வரணுமா உன் கூட? ம், நான் விளையாடணுமா உன் கூட? ம், நான் விளையாடணுமா விளையாடணுமா விளையாடணுமா? ம், நீ வா விளையாடலாம், வா sick, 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 sick. வா விளையாடலாம். ம், உனக்கு அவன் கூட சேர்ந்து விளையாட தான் ஜாலியாக இருக்கும். ஏறி போட்டு கும்மாங்குத்து குத்துறதுக்கு. இதெல்லாம் சும்மா லொல்ல லைக் விளையாடுறது. இதெல்லாம் வேறு வழி இல்லாமல் விளையாடுறான் என் கூட. ம், அதெல்லாம் அவன் கூட சேர்ந்து விளையாட தான் அவருக்கு குசியோ குசி. கடிக்கிற டேய், என்ன கடிக்கிறடா நீ? வலிக்குதுடா. இருடா, உன் பேரை நான் கூட்டிகிட்டு வருவா, கூட்டிகிட்டு வருவா அல்ஃபாவை. பாவம் அசந்து தூங்கிட்டு இருக்கான், அதான் பார்க்குறேன். நீ நல்லா, ஆமாம், நீ நல்லா தூங்கிட்ட, உங்கள் அம்மாட்ட நல்லா பால் குடிச்சிட்ட, அதனால நீ வந்து விளையாடுறது பார்க்குற. அவன் பாவம், அவன் பால் குடிக்கல, அவன் போய் படுத்து தூங்கிட்டான். ம், கடி கடி கடி, எவ்வளோ கறி எடுக்க முடியுமோ எடுத்துக்க. ம், எடுத்துக்கடா எடுத்துக்க. நல்லா மீன் போடுறேன்ல, மீன் கறி சோறு போடுறேன்ல, என் கையை கடி கடி கடி, இந்தா. பார்க்குற பார்வையை பாரு, பார்க்குற, அடிக்கிற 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 அடிக்கிற. நான் அடிப்பேன், நான் அடிப்பேன். நீ மட்டும் தான் அடிப்பியா? நீ உன் நெகத்தை போட்டு சுரண்டுற, நான் சும்மா தான் அடிக்கிறேன். ம், மேலே கை வை, வை கையா. இப்போ வை, வை கையா, கை மேலே வை, வை கையா. வாய் மூடு, வாய் மூடு. எங்கடி வாயை மூடுறது? நான் வாயை மூடிட்டு தானே இருக்கேன். இருக்கா காலையிலே என்னடா தூக்கம், அப்படி என்னத்தடா திண்டா? வா பாவம், உன் அண்ணன் சோலோவா விளையாடிட்டு இருக்கான், அவனுக்கு நீ வேணுமா? வா வா வா. தூங்குறவங்களை டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு சொல்லாதீங்க. காலையில தான் கொஞ்சம் விளையாடுவாங்க, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் தூங்கணும். பாவமாக இருக்கு. சாரிம்மா, ஏம்மா கோவம் வருதா உனக்கு? ஆ, தூங்குறவளை எழுப்பிட்டியடி படுபாவி. இதை வந்துட்டான், இதை வந்துட்டான். வந்தவனா தலைமேல கை வைக்கிறான். ஏ சரியான தூக்கமாடா? ஆகா ஆமா, இருங்க வரேன். சரியான தூக்கத்தில் கண்ணு ஃபுல்லாக ஒரு டஸ்ட்டு எடுத்து விட்டேன். அதான் என் தங்கம் தூங்குனியோடி, என்ன பெத்த கிளி நீனு. நீனு உங்கள் அம்மாட்ட பால் குடிச்சிட்டு தூங்குன. என்ன லுக்கு, என்ன லுக்கு, என்ன லுக்கு? அடி, இவன் எங்கேயாச்சும் என்னை அடிக்கிறானா பாரு, எங்கேயாச்சும் அடிக்கிறானா பாரு. இவ குட் கேர்ள், நீ பேட் பாய். கை ஓங்குற, எதுக்கு அதான் கை ஓங்குற? ஆ, அடிக்கலாமா நீ என்னையா? அம்மா பாவம் இல்லை, அம்மா பாவம் இல்லை. இது பாருங்க, ஏம்மா தூங்குறவளை எழுப்பிட்டு வந்து உட்கார வச்சு விளையாட வைக்கிற மூஞ்சியை பாரு.
அப்படியா? நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், அவன் தான் உன்னை விளையாடுறதுக்கு கூப்பிடுவான். இங்கே பாரு கடிக்கிறான் பாருங்க. வாடா வாடா விளையாடலாம், வா வா வா. என்ன தூக்கம் உனக்கு? ஐயோ ஐயோ கடவுள் நல்லா இங்கே பாருங்க. ஐயோ கழுத்தை வந்து கடிக்கிறான்ப்பா. அப்பதான் விளையாட தோணுமோ? கழுத்து அப்புறம் வந்து காலு இதெல்லாம் பிடிச்சி கடிச்சா அவங்களுக்கு விளையாடுறதுக்கு இது பண்ணுவாங்க போல, இது என்கரேஜ் பண்ணுவாங்க போல. ஐயாம இறங்கிட்டான். போடா டேய், எனக்கு தூக்கத்தில் இருக்கேன், அரை தூக்கத்தில் உன் அம்மா என்னை எழுப்பி விட்டு கூட்டிகிட்டு வந்துட்டா, இதில் நீ வேற பொம்பரை கட்ட மண்டையா போறான். போய் வெயிலில் போய் படுத்துக்கலான்னு போறானோ. நாம தனிமையில் இனிமை காணுவோம். அது என்னடா ஆகும்னா தண்ணி ஓடுற இடம், சாக்கடை, அந்த மாதிரி இடம் தான் உங்களுக்கு ஸ்பேஸ் நல்லா இருக்குமாடா படுக்கிறதுக்கு. அந்த இடமா பார்த்து சூஸ் பண்ணி படுத்துக்கிறீங்க. கொல்லை பக்கம் வந்தாங்கன்னா இப்படி தான் படுக்கிறது. எங்கே போகிறான் அவன்? போயிட்டான்டா, போயிட்டான், நீனு போ. இந்த பாருங்க டப்பால, இங்கே பாருங்க டப்பால அவங்களுக்கான தண்ணி வச்சிருக்கோம். அந்த பாருங்க, இந்த தண்ணியை குடிச்சாதான். இந்த பாருங்க தம்பி வர டைமிங்கை பாருங்க, இப்போதான் வர்றாரு. நேற்று நைட்டு, ஆமாம் நேற்று நைட்டு போனவர் மணி என்ன கரெக்டாக 9:30 மணி ஆச்சு. இப்போதான் வர்றாரு, வந்து எட்டி பார்க்குறாரு. எங்கப்பா வந்தீங்க? எங்கே போன? எங்கே போன? நைட்டு ஃபுல்லாக எங்கே மேய்ச்சிட்டு வந்த? கேட்குது பதில் சொல்லு. எங்கே போன? என்ன கொக்கோனா? எங்கே போன நீனு? ஆ நைட்டு ஃபுல்லாக எங்கே போயிருந்த? ஆ கேட்குது பதில். எங்கே போன? எங்கே போய் ஊர் மேய்ஞ்சிட்டு வந்த? கேட்குது பதில் சொல்லுடா. டயர்டா? ஆ பாரு, நானே நைட்டு ஃபுல்லாக மேய்ஞ்சிட்டு. பார்த்தீங்களா இவர் எந்த பால் குடிக்கிறார் தெரியுதா? நேற்று நைட்டு பாப்பா வந்து மஞ்சள் போட்டு பால் வச்சேன். அந்த பால் வந்து நைட்டு போய் குடிக்கல, போய் தூங்கிட்டா. அந்த பால் யாரும் குடிக்க மாட்டாங்க, எங்கள் நைனா குடிப்பான், ஆன்டிபயோட்டிக் ஏற்றிக்குவான். குடிச்சிட்டாரு. குடிச்சிட்டு இப்போ மேலே போய் தூங்க போயிடுவார். வர்றது வந்து எட்டி பார்த்துட்டு காலைல வந்து எட்டி பார்க்க வேண்டியது, அம்மா நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு ஓடிடுவார். இங்கே பாருங்க போகிற போக்க பாருங்க, நேராக எங்கே போவான்னு பார்க்குறீங்களா? மாடிக்கு தான் போவான். போய் தூங்குவான். தூங்கிட்டு மதியானம் எழுந்திரிச்சு சாப்பிட்டுட்டு வெளியே போகிறவன் தான். மறுபடியும் மறுநாள் காலைல தான் வருவார். தோரம் எங்கே போகிறீங்க? மோந்து மோந்து பார்த்துட்டு எங்கே போகிற? மாடிக்கு போறியா? டேய் உன் குட்டியை பார்க்குறியா? அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க, அது உங்களோட டிபார்ட்மெண்ட். நான் வந்து மேலே போய் தூங்க போகிறேன். என்னுடைய வீடு மேலே தான் இருக்குது, அதனால நான் போகிறேன். ஓட்டமாக ஓடுவார். ஓடுங்க, போய் தூங்கி ரெஸ்ட் எடுங்க தம்பி. துரசிங்கம் போகுது மேலே, போ போ போ.
காலையில் எழுப்பி விட்டுக்கிட்டு இருந்த நீனு இப்போ வர 9:30 மணிக்கு வர, உன் தூங்குற நேரத்துக்கு வர. போ, கால் மைல்டாக வலிக்குது போல். போயிட்டார், மேலே போயிட்டார். ஏன்டா நீங்கள் விளையாடலையா? அப்படியே வந்துட்ட? ஏன் ஏன் வந்துட்ட? குட்டி குஸ்கா வந்துட்ட வந்துட்ட. உடனே சத்தம். இது சரியான சவுண்டு கொடுக்கும். ஆ, சவுண்டு கொடுப்பில்ல? ஏமா என்னம்மா பசிக்குதா? பசிக்குதா? சாப்பிட போனியா? சாப்பிட போதான் அது. இதுக்கு பசிக்காது, ஏன்னா அம்மா கிட்ட பால் குடிச்சிட்டே உட்காந்துருக்குல, இதுக்கு பசிக்காது. பாவம் இந்த பிள்ளை அதிகமாக குடிக்காது, எப்பயாச்சும் தான், என்னைக்காச்சும் ஒரு நாளுங்கிற மாதிரி அக்கேஷ்னலாக குடிக்கிற பிள்ளை இது. இது இருக்கே, அந்த குழந்தைங்களுக்கு வைக்கிற பாலை மொத்தத்தையும் இவன் திருடி குடிச்சிட்டு போயிட்டான், திருடி குடிச்சிட்டு போயிட்டான். திருட்டு பையன், இவனை நம்பி ஒன்று வைக்க முடியலப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் டான்ஸ் ஆரம்பிக்கிறானுங்க. நான் இவ்வளோ நேரம் நான் டப்பிங் பண்ணியிருந்தேன். நீ என்ன டப்பிங் பண்ணுறது, நீ பண்ணி முடிச்சுக்கோ, அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் டான்ஸ் ஆரம்பிச்சுக்கிறோன்னு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. சன்லைட் பண்ணுறது, சன்லைட் எடுத்துக்கிட்டு இருக்காரு இவர்.